நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சொர்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் ஒரு பணிக்கு இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்துருக்கங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிஎன் ஐம்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டியோட ஏசி கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க டாப் அவைலபிளாக இருக்கு பெட் அவலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்துல பழங்கானத்தம் அப்படிங்கிற ஊர்ல இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பூட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் யூடியூப் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே